வணக்கம் தலைமையிலே. ஒரு புதிதான உலக நடவடிக்கையை என்னால் பார்க்க முடிகிறது. அந்த நடவடிக்கை என்ன சொல்றதுன்னா, இனி அமெரிக்கா தேவையில்லை, இந்தியா எங்களுக்கு போதுமானது, இந்தியா உலகத்தின் ரைசிங் ஸ்டார் அப்படிம்பாங்க. அதாவது எழுந்து முன்னேறி செல்லும் நட்சத்திரம் என்பதை காட்டுகிறது. முதல்லாம் ஒரு அமெரிக்கா ஒரு தடையை சொல்லிட்டாங்க, அமெரிக்கா வந்து ஒரு நாட்டுக்கு எதிராக நிற்கிறாங்கன்னா உலக நாடுகள் பூரா அமெரிக்கா பின்னால் திரண்டுருவாங்க. அண்ணன் சொல்லிட்டாரு, நாங்கள் முழுவதும் கேட்டுக்கிறோம்னு சொல்லி. ஆனால் இது அப்படியே தலைகீழாக மாறி இருக்கிறது இந்தியாவுடைய விஷயத்தில். அமெரிக்கா நம்மிடம் பிரச்சனை பண்ணும் அதே சமயத்தில் அநேக உலக நாடுகள் நம்மோடு இணங்கி வியாபாரத்தில் முன்னே செல்றாங்க. நாமும் முன்னே செல்கிறோம், அவர்களும் செல்கிறார்கள். இது ஒரு புதிதான நடவடிக்கை போல எனக்கு தெரியுது. இந்தியா இனி மாற்று சக்தி, அமெரிக்காவின் மாற்று சக்தின்னு தெல்ல தெளிவாக இதில் புலப்படும். முதல்ல ஒரு மகிழ்ச்சியான காரியம் அப்படின்னா, மொரிசியஸோட பிரதமர் இந்தியா வந்திருந்தார். ஒரு 3 தினம் முன்னால் நடந்தது. அவருடைய பெயர் நவீன் சந்திரா ராம் குலம் வந்திருந்தார். வாரணாசியில் வச்சு பிரதமர் மோடியை சந்திச்சார். இது ஒரு தலைவர்களின் சந்திப்பு என்பதை தாண்டி ஒரு ஆன்மீக சந்திப்பை போல அமைந்திருந்தது. வருகின்ற நாட்களில் ராம்குலம் அவர்கள் இந்தியாவில் உள்ள புண்ணிய ஸ்தலங்களுக்கு சுற்றி பார்த்து கொண்டு திரும்ப மொரிசியஸ் போறாரு. பல வியாபார ஒப்பந்தங்கள் இதில் போடப்பட்டிருக்கு. முக்கியமாக மொரிசியஸுக்கு தேவையான நிதியுதவி இந்தியாவின் சார்பாக அளிக்கப்பட்டிருக்கு. மொரிசியஸ் அப்படிங்கிறது ஏதோ வேற நாடுன்னு கற்பனையே பண்ணக்கூடாது. மொரிசியஸ் இரண்டாவது இந்தியான்னு சொல்லி நம்ம சொல்லலாம். நீண்ட தூரம் நம்ம தாண்டி இருந்தாலுமே மிக ஆச்சரியமா இருக்கு. 67% இந்திய மக்கள் அங்கே வசிக்கிறாங்க. கிட்டத்தட்ட அது இன்னொரு இந்தியா, இந்தியாவுடைய இன்னொரு மாநிலம்னு சொல்லலாம். ஆனால் ரொம்ப தூரமாக தள்ளி இருக்கிறாங்க. 67% இந்திய மக்கள் வசிக்கிறாங்க. 47.9% ஹிந்து மதம் தான் அங்கே முதன்மையான மதம். அதுக்கப்புறம் வந்து 32.3% கிறிஸ்துவ மதம் அங்கே இருக்கு. மொரிசியஸ் என்பது வேறு நாடுல, நம்ம நாடுன்னு சொல்லிக்கலாம். வருகின்ற காலகட்டத்தில் வியாபாரத்தில் புதிய உத்வேகத்துடன் செல்வது போல பல திட்டங்கள் போடப்பட்டிருக்கு. 2024 எடுத்துக்கிட்டிங்கன்னா மொரிசியஸ் இந்தியாவிற்கான ஏற்றுமதி, அதை இரண்டு தேசம் செய்து ஏற்றுமதி இறக்குமதின்னு சொல்லணும், 847 மில்லியன் அமெரிக்க டாலர் அளவுள்ள ஏற்றுமதி இறக்குமதி இரண்டு நாட்டுக்கும் இடையே நடந்திருக்கு. வருகின்ற காலத்தில் இது 1 பில்லியனை வருகிற வருஷம் தொற்றும்.
ஏற்றுமதி இறக்குமதி. இதில் மிகப்பெரிய ஆச்சரியம் என்னன்னா, அதில் 85% இந்தியாவிலிருந்து தான் ஏற்றுமதி ஆயிருக்கு. இந்தியாவிலிருந்து 774 மில்லியன் டாலர் அளவுள்ள பொருட்கள் மொரிசியஸுக்கு ஏற்றுமதி ஆயிருக்கு. நம்ம மொரிசியஸ்லேருந்து வெறுமனே 73 மில்லியன் டாலர் தான் நம்ம பொருட்களை இறக்குமதி செய்திருக்கோம். நம்ம தான் கணிசமாக அங்கே ஏற்றுமதி செய்திருக்கோம். வரும் காலகட்டத்தில் இந்த ஏற்றுமதி இறக்குமதி மிகப்பெரிய அளவு கொண்டு போவதற்கு பேசப்பட்டிருக்கு. இதில் மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம் என்ன, இனி வரும் காலத்தில் லோக்கல் கரன்சி, உள்ளூர் பணத்தில் வரவு செலவு பண்ணிக்கலாம். இனி அமெரிக்க டாலர் நமக்கு அவசியம் இல்லைன்னு முடிச்சுக்கிட்டாங்க. மிகப்பெரிய ஆச்சரியம். மொரிசியஸ் பணத்தையுமே ரூபாய் என்று தான் சொல்லுவாங்க. அங்கேயும் ரூபாய் தான், நம்மளும் ரூபாய் தான் வச்சுருக்கோம். இனி இந்த வர காலகட்ட வியாபாரம் பூரா நமது பணம் அவர்கள் பணம் மாற்றிக்கொள்ளப்படும். அதற்கென்று தனியான சிறப்பான வங்கி கணக்குகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. இப்போ வந்து நம்ம தான் அதிகமாக ஏற்றுமதி செய்கிறோம். அப்போ அவருடைய பணம் தான் இங்கே வரும். அந்த பணத்தை நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இங்கே ரிசர்வ் பேங்க் அதை மிக பத்திரப்படுத்தி வைப்பாங்க. முதல்ல வந்து நீங்கள் மொரிசியஸ் சுற்றுலா போனீங்கன்னா, இங்கே போய் இந்தியாவில் உங்கள் பணத்தை அமெரிக்கன் கரன்சியை, நமது கரன்சியை மாற்றணும். அங்கே கொண்டு போய் அந்த அமெரிக்கா டாலர் கொடுத்து அவர்கள் பணத்தை பெற்றுக்கொள்ளணும். அதுக்கப்புறம் சுற்றுலா போகணும். இனி அதெல்லாம் எதுவுமே இல்லை. இந்த டாலரை வாங்குறது கொடுக்கறது இடையில கமிஷன் போகிறது எதுவுமே இருக்காது. நம்ம சுற்றுலா போகிறோம் அப்படின்னா அந்த மொரிசியஸ் பணத்தை நம்ம பெற்றுக்கொண்டு அங்கே போய் நம்மளோட சுற்றுலாவை கமிஷன் போகாமல், அந்த கொஞ்சம் பண விரயம் இல்லாமல் சுற்றி பார்க்கலாம். அதே போல் நம்ம ஏற்றுமதி இறக்குமதி பிற நாட்டுக்கு செய்யும்போது மொரிசியஸ் பணத்தை சிலர் பெற்றுக்கொள்கிறேன்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு கொடுக்கலாம். மொரிசியஸ்க்கு நிதியுதவி பண்ணும்போது இனி டாலரில் கொடுக்காம மொரிசியஸ் பணத்தையே அவங்களுக்கு கொடுக்கலாம். இதை போன்ற அநேக சௌகரியங்கள் இருக்கும். சொந்த பணத்தில் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறதுனால இந்த வியாபார வர்த்தகம் இந்த வருஷம் 1 பில்லியனை தொடும், அதை மீறி வளரும் சொல்லப்படுது. மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம். நம்முடன் இணங்கி மொரிசியஸ் வந்திருக்கு. அது இன்னொரு இந்தியா என்று தான் சொல்லணும். அதே போல் அடுத்து யூரோப் யூனியன்லேருந்து புதிதாக 102 கடல் உணவுப் பொருட்களுக்கு அவங்க புதிதாக அனுமதி கொடுத்துருக்காங்க. அந்த பட்டியலில் புதிதாக 102 பொருட்களை, கடல் உணவுப் பொருட்களை சேர்த்திருக்காங்க. இந்த 102 சேர்ந்து 604 கடல் உணவுப் பொருட்கள் யூரோப் யூனியனுக்கு ஏற்றுமதி செய்வதற்கு அனுமதி நமக்கு கிடைச்சிருக்கு. ஏன் அந்த கடல் உணவு முக்கியம்னா, ட்ரம்ப் கை வைத்ததிலேயே மிகவும் பாதிப்புக்கு உள்ளான பொருள் கடல் உணவுப் பொருட்கள் தான். கடல் உணவுப் பொருட்கள் தான் மிக அதிகமான அந்த மூடன் ட்ரம்ப் விதிச்சார். இப்போ அதுக்கு மாற்றாக யூரோப் யூனியன் 102 பொருட்களை சேர்த்தும் போது இனி அந்த ஏற்றுமதி கொஞ்சம் பாதிப்படையாமல் நம்ம யூரோப் யூனியனுக்கு ஏற்றுமதி செய்யலாம்.
கடல் உணவுப் பொருட்கள் மட்டுமல்ல, வருங்காலங்களில் அமெரிக்காவால் பாதிக்கப்பட்ட ஏற்றுமதியை யூரோப்பிய யூனியனுக்கு திருப்பலாம். யூரோப்பிய யூனியன் வரிகளை அதிகப்படுத்தாமல் அப்படியே மெயின்டைன் பண்றாங்க இரண்டு தேசத்துக்கு இடையே. இது மிகப்பெரிய ஆச்சரியமா பார்க்கப்படுது. எப்பவுமே அமெரிக்கா ஒன்று சொல்லிட்டாங்கன்னா உடனடியாக அது வழிமொழிவது யூரோப்பிய யூனியனோட வழக்கம். ஆனால் இந்த இந்தியா விஷயத்துல மிகப்பெரிய பொறுமையை காக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் இந்தியாவிற்கு அனுகூலமாக நடந்துட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு பொருளை சேர்த்தனா, இந்த 102 பொருளை சேர்த்தனால அந்த ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு ஏற்றுமதியாகும் கடல் உணவுப் பொருட்கள் 20% கூடுதலாக அதிகரிக்கும். கடந்த ஆண்டு ஏற்றுமதியில் வந்து கடல் உணவுப் பொருட்கள் ஏற்றுமதியில் இறால் தான் மிகப்பெரிய பங்கு வகிச்சது. 4.88 பில்லியன் டாலருக்கு நம்ம இறால் ஏற்றுமதி பண்ணோம். அதற்கு மிகப்பெரிய தடையாக அமெரிக்காவுடைய வரி அமைஞ்சது. ஆனால் இனி வரும் காலத்தில் இறாலையும் நம்ம ஐரோப்பிய யூனியனுக்கு ஏற்றுமதி செய்யலாம். இந்த அமெரிக்கா வரியால் அடிபட்ட இந்த கடல் உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி அதை வந்து அப்படியே திருப்பி நம்ம யூரோப் யூனியனுக்கு அனுப்பலாம். 20% அதிகரிக்கும். இன்னும் வருங்காலத்தில் நேர்த்தியாக செய்யும் போது இன்னுமே அதிகரிக்கும்னு சொல்றாங்க. அமெரிக்கா பணம் கொடுக்கும் ஸ்டைலை விட ஐரோப்பிய ஒன்றியத்தில் மிக சிறப்பாக இருக்கும் பணம் கொடுக்கும் வழக்கம். அதை விட லாபம் ஐரோப்பிய யூனியனில் தான் அதிகமாக இருக்கும். அமெரிக்கா விட ஐரோப்பிய யூனியனில் மிக அதிக லாபம் கிடைக்கும். இந்திய ஏற்றுமதியாளர்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், அமெரிக்கா ஒரு கதவை சாத்தும் போது இன்னொரு கதவு ஐரோப்பிய யூனியனில் திறக்கப்பட்டிருக்கு. கடல் உணவுப் பொருள் மட்டுமல்ல, எந்தெந்த பொருட்கள் அமெரிக்காவில் வரி அதிகமாக இருக்கோ அதெல்லாம் ஐரோப்பிய சந்தைக்கு கொண்டு போய்க்கலாம். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். மூன்றாவது வந்து இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் இரண்டு தரப்பும் மாறி மாறி ட்ரோன் மற்றும் ஏவுகணை மூலமாக அந்த எதிர்த்தரப்பு நாடுகளின் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம், எண்ணெய் வளத்தை தாக்குனாங்க. இரண்டு தரப்பும் அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வெளிப்படையான சேத விவரம் இரண்டு நாடுகளுமே சொல்லலை. நாங்கள் இவ்வளோ சேதமாயிருக்குன்னு சொல்லலை. தாக்குதல் நடத்தப்பட்டது உண்மைன்னு மட்டும் புரியும். இதில் ஜூன் மாதம் வந்து உக்ரைனுடைய மிகப்பெரிய எண்ணெய் வளம், எண்ணெய் கட்டுமான நிலையம் கிரமன்சுக் ஆயில் ரிஃபைனரி அப்படிம்பாங்க. இது மிகப்பெரியது உக்ரைனோடது. இது முற்றாக தகர்க்கப்பட்டது. ரஷ்யாவிலிருந்து பெரிய ஏவுகணைகள், பலாஸ்டிக் மிசைல்பாங்க, மற்றும் நீண்ட தூரம் செல்லும் ட்ரோன் மூலமாக கிட்டத்தட்ட 14 மிசைல் ட்ரோன் போய் தாக்குதல் நடத்தினால் முற்றாக சேதப்பட்டது. அப்போ அவங்களுக்கு வந்து டீசல் தேவைப்பட்டுச்சு. அப்போ உலகம் மூலம் பூரா பார்க்கும்போது அவருக்கு டீசல் கிடைத்த இடம் இந்தியா தான். ஏன்னா உக்ரைனுடைய ஸ்டாண்டர்டுக்கு அந்த டீசல் இருக்கணும். உக்ரைன் வந்து மிக குளிரான பிரதேசம். அந்த எரிபொருள் மிக தரமாக இருந்தால் தான் அது உறையாம மிக சிறப்பாக வாகனங்கள் செயல்படும். அதற்கு என்று ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கு. அந்த ஸ்டாண்டர்டையுமே அந்த தரத்தை நிவர்த்தி செய்ததுமே இந்தியாவுடைய டீசல்கள் தான். இப்போ உக்ரைன் தன்னுடைய டீசலுக்கு, டீசல் மட்டுமல்ல, அவருடைய எரிபொருளுக்கு 10%, அந்த உக்ரைனில் புழங்கும் 10% எரிபொருட்கள் இந்தியாவில தான் போகுது. குறிப்பாக டீசல் மிக அதிகமாக இந்தியாவில தான் போயிருக்கு. இந்த சர்வதேச அளவில் எண்ணெய்களை வாங்கி விற்கும் நிறுவனங்கள், இது உக்ரைன் தான் வாங்கணும்னு அவசியம் இல்லை, சர்வதேச அளவில் இதுக்கு தனியான நிறுவனங்கள் இருக்காங்க, மிக பிரம்மாண்ட நிறுவனங்கள். அவர்கள் மூலமாக துருக்கி, ருமேனியா சென்று அதுக்கப்புறம் உக்ரைனுக்கு போயிருக்கு. இது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம். நம்ம ரஷ்யாட்டிருந்து கச்சா எண்ணெய் வாங்குறோம், ரஷ்யா தான் உக்ரைன் அடிச்சுட்டு இருக்காங்க. நம்ம அந்த கச்சா எண்ணெயை சுத்தப்படுத்துகிறோம், அதில் மிகப்பெரிய பங்கு உக்ரைன் வாங்கிக்கிறாங்க. வியாபாரங்கிறது இப்படி தான் அமையும். ட்ரம்ப் சொல்லுவது போல ஒருத்தர் சொல்லிட்டார் அப்படிங்கிறதுக்காக யாருமே கேட்டுற மாட்டாங்க. பொருட்கள் தேவை என்றால் நிச்சயமாக அது எங்கே இருக்கோ அங்கே தான் வாங்கிக்குவாங்க. தரமான பொருள் இருக்கும்போது நிச்சயமாக வாங்கிக்குவாங்க. இது இந்த உக்ரைனுடைய வியாபாரம் நான் சுட்டி காட்டும். அவர்கள் தரத்துக்கு எண்ணெய் இந்தியாவில் தான் இருக்குது, வேறு வழி இல்லாமல் அவங்க இந்தியாவிலேருந்து வாங்கியிருக்கிறாங்க. நேபாளம் வந்து சில தினம் முன்னால் பதிவு கொடுத்திருந்தேன், சொன்னதைப் போல அங்கே வன்முறை சற்று ஓய்ந்து இப்பொழுது நேபாளம் அவர்கள் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் போயிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக வன்முறை ஓய்ந்து கொண்டிருக்கு. இடைக்கால பிரதமரை நியமனம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் புதிதான தேர்தலை நடத்தி புதிதான பிரதமர் அங்கே ஆட்சி கட்டிலுக்கு வருவார் நேபாளத்தில். இந்த போராட்டம் வந்து ஒன்றை மட்டும் தெள்ள தெளிவாக உலகத்துக்கு காட்டியிருக்கோம். அதாவது என்னதான் நீங்கள் பெரிய ஆட்களாக இருந்தாலும் மக்கள் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா யாருமே அதுக்கு முன்னால் நிற்க முடியாதுன்னு சொல்லி இந்த நேபாள புரட்சி மிக தெள்ள தெளிவாக அழகாக காட்டியிருக்கோம். அதுக்கு முந்தைய தினம்தான் நேப்போ சைல்டு அப்படிம்பாங்க பெருமையா. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அதான் விலை உயர்ந்த, மிக விலை உயர்ந்த ஆடைகள், உணவுகள், கார்கள், பங்களாக்களை வசித்து கொண்டு இந்த அடித்தட்டு மக்களை மிக வறுமையில் வச்சுக்கொண்டு இவங்க இப்படி அனுபவிச்சிருந்தாங்க. இன்றைக்கு அதை போல தலைவர்களோ இல்லை தலைவர்களின் பிள்ளைகளோ செல்வந்தர்களோ ஒருவருமே இல்லை, எல்லோருமே அடித்து விரட்டப்பட்டிருக்காங்க. தங்கள் உயிருக்கு பயந்து எலிகளைப் போல எல்லாம் தெரிச்சு ஓடி இருக்காங்க. இது உலகத்திற்கு ஒரு பாடம். இந்த ஏழை மக்களை சுரண்டி கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு நல்ல பாடமாக அமையும். எங்கேயுமே இப்படி ஒரு புரட்சியை பார்த்ததே இல்லை. சுப்ரீம் கோர்ட் என்று ஒன்று இல்லவே இல்லை. சுப்ரீம் கோர்ட்டை எரிச்சிட்டாங்க.
நேபாள பாராளுமன்றத்தை எரிச்சு விட்டுட்டாங்க. நேபாள ஜனாதிபதி மாளிகையை எரிச்சிருக்கிறாங்க. அரசு கட்டிடங்களை எரிச்சிட்டாங்க. நட்சத்திர ஹோட்டலான ஹில்டன் ஹோட்டல்பாங்க, அதை எரிச்சிட்டாங்க. இன்னும் பலவற்றை எரிச்சிட்டாங்க தங்களுடைய கோபத்தில். இது சரியா தவறா அப்படின்னா, ரொம்ப வந்து ஒரு மக்கள் கூட்டத்தை வஞ்சித்து கொண்டே இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் இப்படி நடைபெறும் சொல்லி மிக தெள்ள தெளிவாக காட்டியிருக்கிறாங்க. நேபாள் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டாங்க. அதாவது ஏதாவது ஒரு வல்லரசை சார்ந்திருக்கணும். இதுக்கு முன்னால் இந்த அரசுகள் இந்தியா ஒன்று, அது கூட பிரச்சனை பண்ண சீனா, அதுக்கப்புறம் அமெரிக்கா, இப்படி மூன்று வல்லரசுக்கிடையே மூன்று வல்லரசுகளை பின்பற்றி பின்பற்றி மாற்றிருந்ததுனால தான் இது இவ்வளோ பெரிய பிரச்சனையை சந்திச்சிருக்காங்க. இப்போ எதிரி, இரண்டு எதிரிக்கு ஒருவர் நண்பராகவே இருக்கவே முடியாது. இது நேபாளம் நல்லா சுட்டி காட்டியிருக்கோம். 2008, 2025, கிட்டத்தட்ட 17 வருஷத்துல 12க்கு மேற்பட்ட பிரதமரை நேபாளம் சந்திச்சிருக்கு. சில பிரதமர்கள்லாம் மாசக்கணக்கில் தான் பதவியில இருந்திருக்காங்க. ஒரு அரசியல் ஸ்திரமற்ற தன்மை அங்கே தென்படுது. இதற்கு காரணம் ஒரே வல்லரசு நாட்டோடு இணங்கி செல்லாமல் பலரை நம்பி சென்றது இதுக்கு மிகப்பெரிய பிரச்சனைக்கு காரணம். இப்போ இடைக்கால பிரதமராக முன்னாள் தலைமை நீதிபதி சுசிலா கார்கி அப்படிம்பாங்க. அவர் இந்தியாவை சார்ந்து இருக்கும் பெண்மணி. அவர் வரலாம் என்று தோன்றுது, இல்லை வேற சிலர் வரலாம்னு தோணுது. ஆனால் அவர் இடைக்கால பிரதமராக மட்டுமே இருப்பார். புதிதான தேர்தல் நடந்து புதிய பிரதமர் வருவார். வருகின்ற பிரதமராவது இந்தியா என்றால் இந்தியாவுடன் மட்டும் இணங்கி செயல்படும் போது ஒரு நேர்த்தியான அரசாங்கத்தையும் ஒரு மக்களுக்கான தரமான வாழ்க்கையும் பெற முடியும். இப்படி இரண்டு மூன்று எதிரிகளோடு செல்வது மிகப்பெரிய தப்பு. ஒன்று மட்டும் உறுதி, உலகம் முழுவதும் உள்ள மக்களை ஏய்த்து பிழைக்கும் தலைவர்கள், கோடீஸ்வரர்கள் எல்லாமே மனதில் ஒரு பயத்தை கொடுத்திருக்கிறது நேபாள புரட்சி. இதற்கு முன்னால் இதுக்கு அடிகோலி ஒருவர் கமெண்ட்ல சொல்லியிருந்தாரு, இதுக்கு வந்து பாதை போட்டு கொடுத்தது இலங்கைனாரு. அதுல மாற்று கருத்தே இல்லை. இலங்கையுமே இதுக்கு ஒரு முன்னுதாரணமாக அமைஞ்சது. ஆனா அதை விட மிகப்பெரிய புரட்சியை ரெண்டே நாள்ல நடத்தி காட்டிட்டாங்க நேபாளில். அந்த அளவுக்கு பிரதமர் ஒரே நாள்ல பதவி விலகுவது, எல்லாம் தெரிச்சு ஓடுவதெல்லாம் நேபாளில் தான் என்னால் பார்க்க முடிஞ்சு. அதனால தான் பதிவு பண்ணேன். அதே போல் அமெரிக்காவும் திரும்ப இந்தியாவோடு சேர்ந்து ஒரு பாதுகாப்பு துறையில் புதிதாக ஒரு ஒப்பந்தத்தை போட இருக்கிறாங்க. ஏற்கனவே போட இருந்தது தான் தள்ளி போச்சு. இப்போ திரும்ப வருகின்ற வாரங்களில் அமெரிக்கா பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் மற்றும் போயிங் அதிலிருந்து சில அதிகாரிகள் இந்தியா வராங்க. B-81-6 என்ற மிகப்பெரிய உளவு பார்க்கும் மற்றும் தாக்குதல் விமானத்தை நம்ம வாங்க போகிறோம். இதோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 4 பில்லியன் அமெரிக்கா டாலர் அளவுக்கு இது வரும். 4 பில்லியன் டாலரில் 6 இந்த மிகப்பெரிய விமானம் நம்ம வாங்க போகிறோம். அதற்கு உதிரி பாகங்களும் சேர்ந்து. இதை பற்றி பேசுவதற்கு தான் போயிங் நிறுவனத்திலிருந்தும் மற்றும் அமெரிக்க பாதுகாப்பு பிரிவிலிருந்தே அதிகாரிகள் வராங்க. இந்த சிறப்பான விமானம் அமெரிக்க கப்பற்படைக்காக தயாரிக்கப்பட்டது. இது வந்து உளவு பார்ப்பதில் உலக புகழ் பெற்றது. கடலுக்கு மேலும் தரைக்கு மேலும் கடலுக்கு உள்ளே செயல்படும் நீர்மூழ்கியையும் உளவு பார்த்து சொல்லக்கூடியது. ஒரு ரகசிய நீர்மூழ்கியுமே இதுக்கு தப்பிக்காது. இது மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம் இதில். அதுபோக இதில் வந்து 11 ஹார்ட் பாயிண்ட் இருக்குமாங்க. 11 ஹார்ட் பாயிண்ட்ங்கிறது 11 விதமான ஆயுதங்களை இந்த விமானத்தில் வைத்து தாக்குதல் நடத்தலாம். உள்ளுக்குள்ள 5 தாக்குதல் பொருட்கள், விதவிதமான குண்டுகளை மாட்டிக்கொள்ளலாம். வெளிப்புறத்தில் 6 பொருட்களை, தாக்கும் பொருட்களை மாட்டிக்கொள்ளலாம். 11 ஹார்ட் பாயிண்ட் உள்ள விமானம் இது. அதுபோக உளவு பார்க்கும் விமானம் இது. அமெரிக்காவில் தான் அதிகமாக இருக்கு. 128 அமெரிக்காவில் புழக்கத்தில் இருக்கு. அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியாவில் 14 இருக்கு, கனடாவில் 14 இருக்கு. இந்தியாவில் ஏற்கனவே நம்ம 12 வைத்திருக்கோம். அது தமிழ்நாட்டில் தான் நின்றுருக்கு. இந்த ராஜாளியில் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. இப்போ இதை கூடுதலாக 6 சேரும்போது 18. அமெரிக்காவுக்கு அடுத்து இந்த வகை விமானத்தை அதிகமாக வைத்திருக்கும் நாடு என்ற பெருமைக்கு இந்தியா சொந்தமாகும். இது எது அமெரிக்கா கூடிய இந்த ஒப்பந்தம் எதை காட்டுதுன்னா, ஒரு இணக்கமான சூழலுக்கு இந்தியாவும் அமெரிக்காவும் செல்லுதுன்னு தெரிகிறது. ரொம்ப நாள் அவங்க குற்றச்சாட்டு சொல்லிட்டு இருந்தாங்க, நீங்கள் எங்ககிட்ட இருந்து எதையுமே வாங்குறதில்ல, உங்களுடைய பொருட்களை மட்டும் நீங்கள் எங்ககிட்ட விற்றுக்கிட்டே இருக்கீங்க, அதே சமயத்தில் நீங்கள் சீனாட்ட பொருள் வாங்குறீங்க, இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி அமெரிக்காவில் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இது நம்ம யோசித்து பார்க்கலாம். நமக்கு தேவையான பொருள் வேறு யார்ட்டையுமே இல்லை, அது அமெரிக்காட்ட இருக்குது, அது மிக தரமான பொருள் அப்படிங்கும்போது அதை வாங்க முயற்சிக்கலாம். ஏன்னா இந்த வர்த்தக பற்றாக்குறையை சரி செய்யும். இவங்க அமெரிக்காவுக்கு என்ன கோபம்னா, தொடர்ச்சியாக நம்ம ஏற்றுமதி செய்துக்கிட்டே இருக்கோம், அவங்களோட இறக்குமதி மிக குறைவாக இருக்குது அப்படிங்கும்போது அது ஒரு கோபத்தை அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு. இந்த கோபத்தை தணிக்க இந்த ஒப்பந்தம் சற்று உதவும் நம்பலாம். அதே போல் வருங்காலத்தில் இந்த ஒப்பந்தம் போடப்பட்டு நாம் வாங்கும் போது அவர்கள் ஏற்றுமதியை திரும்ப மேம்படுத்துவதற்கான, நம்மிடமிருந்து வாங்கும் பொருளை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. இந்த கோப சூழலை இந்த ஒப்பந்தம் கொஞ்சம் குறைக்குன்னு பார்க்க தெரியுது. இது நிகழ்வெல்லாம் பார்க்கும்போது தெரியும். அமெரிக்கா சொன்ன உடனே நாங்கள் எல்லாம் கேட்டோம்னு சொல்லி முதல்ல இருந்தது, இப்போ அதெல்லாம் இல்லை.
அமெரிக்கா சொன்னாலும் சரி, இந்தியா எங்களுக்கு தவிர்க்க முடியாத சக்தி என்று சொல்லி மொரிசியஸ் பிரதமர் வந்தது, நமது பணத்தில் வியாபாரம் செய்து கொள்ளலாம் என்று ஒப்பந்தம் போட்டுக்கொண்டது. ஐரோப்பிய யூனியன் நமது கடல் உணவுப் பொருட்களுக்கு அதிகமாக ஏற்றுமதிக்கு வாய்ப்பு கொடுத்தது. உக்ரைன் நம்மிடமிருந்த எரிபொருட்களை 10% அங்குள்ள எரிபொருட்கள் தேவையை நாம் சந்திப்பது, இந்தியா சந்திப்பது. நேபாளம் புதிய பிரதமராக ஒரு இந்தியாவை நேசிக்கும் பெண்மணி வர இருப்பது எல்லாமே உலகில் தவிர்க்க முடியாத சக்தி இந்தியா. ரைசிங் ஸ்டார்மாங்க, வளரும் நம்பிக்கை நட்சத்திரம் இந்தியான்னு சொல்லி காட்டுகிறது. நன்றிகள்.